ஆனால் நடந்தது வேற. அந்த கடிகாரத்தை உடைத்தவுடன் பேய் பழைய சக்தியை விட மிக அதீத சக்தி வாய்ந்த பேயாக உருவெடுத்தது. அரண்மனை கோட்டை மிகவும் மர்மம் நிறைந்த திகிலூட்டும் கோட்டையாக உருவெடுத்தது. பேய்களும் அரண்மனை கோட்டையும் மிக சக்தி வாய்ந்ததாக உருவெடுக்கும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறான் மாரிமுத்து. அப்போது ஒரு டைம் லூப் வெளிச்சம் மாரிமுத்தை சுற்றி புயலாக வீசுகின்றது. புயலாக வீசிக்கொண்டு மாரிமுத்தை வேறொரு காலகட்டத்திற்கு கொண்டு செல்கிறது. அதே அரண்மனை கோட்டை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாவது வருடம். அங்கே கண் விழிக்கிறான் மாரிமுத்து. அதே அரண்மனை, அதே சடங்குகள். ஆனால் சடங்குகள் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. மாரிமுத்து சொல்கிறான், அட போங்கடா, மீண்டும் மீண்டும் என்னால முடியலடா சாமி என்று கூறிக்கொண்டு அந்த அரண்மனையின் மத்தியில் உள்ள வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தின் அருகே அவனுடைய பார்வையை திருப்புகிறான். அங்கு மாயா கைகள் கட்டப்பட்ட நிலையில் அழுது கொண்டு பயத்தில் நிற்கிறாள். மாயா, மாயா என்று நீங்கள் பார்க்கும் ஷார்ட் வீடியோவின் முழு வீடியோ கீழே உள்ளது, எல்லோரும் பார்க்கவும். இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.